மக்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து, வயல்களை உழுது, விலங்குகளை பராமரித்து, இரவில் நெருப்பைச் சுற்றி கதைகளை பின்னினார்கள். ஆனால் எளிமை எப்போதும் மனநிறைவை குறிக்கவில்லை. வறுமை பெரும்பாலான கிராமவாசிகளின் நிலையான தோழனாக இருந்தது. கவியும் விதிவிலக்கல்ல. கவிக்கு வயது இருபது. அவரது உடல் மெலிதாக இருந்தது. அவரது கண்கள் நம்பிக்கை மற்றும் விரக்தியின் கலவையாக இருந்தன. அவரது குடும்பம் ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்தது. ஆனால் தொடர்ச்சியான துரதிர்ஷ்டங்கள், தோல்வியடைந்த அறுவடைகள், பேரழிவு தரும் நோய் மற்றும் அவரது தந்தையின் மரணம் அவர்களை ஆதரவற்றவர்களாக மாற்றியது. கவிஞர், அவரது தாயார் மற்றும் அவரது தங்கை ஆகியோர் கிராமத்தின் புறநகரில் ஒரு சிறிய, இடிந்து விழும் குடிசையில் வசித்து வந்தனர். அவர்கள் தங்கள் சிறிய தோட்டத்தில் வளர்க்கக்கூடியவற்றையும், கவிஞர் அவ்வப்போது தேடிய பக்க வேலைகளையும் நம்பி உயிர் பிழைத்தனர். தனது கஷ்டங்கள் இருந்தபோதிலும், கவிஞரின் தாயார் மீரா, அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட ஒரு பெண். அவர் தனது குழந்தைகளிடம், பொறுமை என்பது செழிப்பு மரமாக வளரும் விதை. நாம் அதை வளர்த்தால், அது சரியான நேரத்தில் பலனளிக்கும் என்று அடிக்கடி கூறுவார். கவிஞர் தனது தாயின் உறுதியை பாராட்டினார். ஆனால் அவரது ஞானத்தை தழுவ அவர் போராடினார். அவர்களின் வறுமையின் சுமை அவரது தோள்களில் அதிகமாக இருந்தது. மேலும் அவர் ஏன் இவ்வளவு தாங்க வேண்டும் என்று அடிக்கடி தன்னைத்தானே கேள்வி எழுப்பினார். ஒரு நாள், கவிஞர் விறகு தேடி காட்டில் நடந்து சென்றபோது, ஒரு பழைய, வளைந்த மரத்தைக் கண்டார். அதன் கிளைகள் எல்லா திசைகளிலும் வளைந்தன, அதன் வேர்கள் பூமியில் ஆழமாக மூழ்குவது போல் தோன்றியது. மரத்தின் அடிவாரத்தில், வானிலையால் சேதமடைந்த ஒரு சிறிய பெட்டி மண்ணில் ஓரளவு புதைந்திருப்பதைக் கண்டார். ஆர்வத்தால் உந்தப்பட்டு, கவிஞர் அதை தோண்டி, உள்ளே ஒரு விதையை கண்டுபிடிக்க அதை திறந்தார். அது அவர் இதற்கு முன்பு பார்த்த எந்த விதையிலிருந்தும் வேறுபட்டது, மென்மையான மற்றும் தங்க நிறத்தில், மங்கலான, கிட்டத்தட்ட புரிந்துகொள்ள முடியாத பளபளப்புடன். அவர் விதையை கையில் பிடித்தபோது, ஒரு மென்மையான மற்றும் பழைய குரல் அவரது மனதில் எதிரொலித்தது. இந்த விதையை பொறுமையுடன் விதைக்கவும், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதிர்ச்சியடைந்த கவிஞர் சுற்றி பார்த்தார், ஆனால் அங்கு யாரும் இல்லை. அவர் அந்த குரலை கற்பனை செய்தாரா என்று யோசித்தார். ஆனால் விதை தனது உள்ளங்கையில் சூடாக உணர்ந்தது, அதற்கு ஒரு வாழ்க்கை இருப்பது போல. கவிஞர் வீடு திரும்பி இந்த விசித்திரமான சந்திப்பைப் பற்றி தனது தாயிடம் கூறினார். மீரா கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் நம்பிக்கை மற்றும் எச்சரிக்கையுடன் பிரகாசித்தன. கவிஞரே, இது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், என்று அவள் சொன்னாள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பொறுமைதான் முக்கியம். விதையை கவனமாக பராமரித்து, அதன் வளர்ச்சியை அவசரப்படுத்தாதே. மறுநாள் காலையில், கவிஞர் தனது குடிசைக்குப் பின்னால் உள்ள சிறிய நிலத்தில் விதையை நட்டார். அவர் அதற்கு விடாமுயற்சியுடன் தண்ணீர் ஊற்றினார், கடுமையான வெயிலிலிருந்து அதை பாதுகாத்தார், மேலும் ஒவ்வொரு நாளும் அதற்கு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை கிசுகிசுத்தார்.
வாரங்கள் மாதங்களாக மாறின. ஆனால் வளர்ச்சிக்கான எந்த அறிகுறியும் இல்லை. மண் தரிசாகவே இருந்தது. விதை அவரது முயற்சிகளை கேலி செய்வது போல் தோன்றியது. கவிஞரின் இதயத்தில் விரக்தி குடியேறத் தொடங்கியது. விதை அவர்களின் வறுமையை ஓரளவு குறைக்கும் என்று அவர் நம்பினார். ஆனால் அது இன்னொரு தடையாகத் தோன்றியது. அதை தோண்டி எறிந்து எறிய வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவரது தாயின் வார்த்தைகள் அவரது மனதில் எதிரொலிக்கத் தொடங்கின. பொறுமை என்பது செழிப்பு மரமாக வளரும் விதை. ஒரு மாலையில் கவிஞர் நெருப்பின் அருகே அமர்ந்திருந்தபோது. அவரது சகோதரி லீலா ஒரு சிறிய கிண்ணம் அரிசியுடன் அவரிடம் வந்தார். அவர்களிடம் எஞ்சியிருப்பது அவ்வளவுதான். அவள் புன்னகையுடன் அதை அவருக்குக் கொடுத்தாள். நீ மிகவும் கடினமாக உழைக்கிறாய், சகோதரா. உனக்கு உன் பலம் தேவை என்று அவள் சொன்னாள். கவிஞரின் இதயம் அவளுடைய தன்னலமற்ற தன்மையைக் கண்டு வேதனைப்பட்டது. அவரது பொறுமையின்மை விதையை பற்றியது மட்டுமல்ல, அது அவரது குடும்பத்திற்கு உணவு வழங்க இயலாமை பற்றியது என்பதை அவர் உணர்ந்தார். மறுநாள் கவிஞர் தனது கவனத்தை மாற்ற முடிவு செய்தார். விதையைப் பற்றி சிந்திப்பதற்குப் பதிலாக, அவர்களின் நிலைமையை மேம்படுத்துவதற்கான வழிகளைக் கண்டுபிடிப்பதில் தனது சக்தியை செலுத்தத் தொடங்கினார். கிராமத்தில் அவர் அதிக வேலைகளைச் செய்யத் தொடங்கினார். பெரியவர்களிடமிருந்து புதிய திறன்களைக் கற்றுக்கொண்டார். இளைய குழந்தைகளுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார். மெதுவாக ஆனால் நிச்சயமாக, அவர்களின் சூழ்நிலைகள் மேம்படத் தொடங்கின. அவர்களுக்கு சாப்பிட போதுமான உணவு இருந்தது. கவிஞர் தனது குடிசையை சரிசெய்ய முடிந்தது. மாதங்கள் வருடங்களாக மாறியது. விதை செயலற்ற நிலையில் இருந்தது. ஆனால் கவிஞர் இனி அதே விரக்தியை உணரவில்லை. விதையுடன் மட்டுமல்ல, வாழ்க்கையுடனும் பொறுமையாக இருக்க கற்றுக்கொண்டார். செழிப்பு என்பது பொருள் செல்வத்தைப் பற்றியது மட்டுமல்ல, அது குணத்தின் வலிமை. குடும்பத்தின் பிணைப்பு மற்றும் தடைகளை மீறி முன்னேறுவதற்கான மீள்தன்மை பற்றியது என்பதை அவர் புரிந்துகொண்டார். ஒருநாள் காலை, கவிஞர் தனது தோட்டத்தை பராமரித்துக் கொண்டிருந்தபோது. விதையை விதைத்த மண்ணிலிருந்து ஒரு சிறிய பச்சை முளை வெளிப்படுவதைக் கண்டார். அவரது இதயம் மகிழ்ச்சியில் துடித்தது. அவர் தனது தாயையும் சகோதரியையும் அழைத்தார். அவர்கள் சிறிய முளையைச் சுற்றி கூடினர். அவர்களின் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அடுத்த சில வாரங்களில் முளை ஒரு மரமாகவும். பின்னர் ஒரு சிறிய மரமாகவும் வளர்ந்தது. அதன் இலைகள் துடிப்பான பச்சை நிறமாகவும். அதன் கிளைகள் வானத்தை தழுவுவது போல் விரிந்தன. அந்த மரம் கனிகளைத் தந்தது. பொன்னிறமான, ஒளிரும் பந்துகள் அரவணைப்பையும் ஒளியையும் வெளிப்படுத்தின. கவிஞர் ஒரு பழத்தை பறித்து அதை ருசித்தபோது. அவர் அமைதியையும் திருப்தியையும் உணர்ந்தார். பொறுமையின் சாராம்சம் அந்த பழத்தில் அடங்கியிருப்பது போல் இருந்தது. அற்புத மரத்தைப் பற்றிய செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் அதை பார்க்க தொலைதூரத்திலிருந்து வரத் தொடங்கினர். அவர்கள் அதன் அழகைக் கண்டு வியந்து அதன் பழத்தை ரசித்தனர். அதன் சுவையில் ஆறுதலையும் வலிமையையும் கண்டனர். கவிஞரும் அவரது குடும்பத்தினரும் பழத்தை இலவசமாக விநியோகித்தனர். பதிலுக்கு எதையும் கேட்கவில்லை. உண்மையான செழிப்பு குவிப்பதில் இருந்து அல்ல, கொடுப்பதில் இருந்து வருகிறது என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர். ஆண்டுகள் செல்லச் செல்ல, மரம் ஒரு கம்பீரமான இருப்பாக வளர்ந்தது. அதன் கிளைகள் அதைத் தேடும் அனைவருக்கும் நிழலையும் தங்குமிடத்தையும் வழங்கின.
கவிஞர் கிராமத்தில் மதிக்கப்படும் நபராக ஆனார். மரத்தின் காரணமாக அல்ல, ஆனால் அவர் தனது பயணத்தின் போது பெற்ற ஞானத்தின் காரணமாக. பொறுமையின் முக்கியத்துவத்தைப் பற்றி அவர் கிராம மக்களிடம் அடிக்கடி பேசினார். மோசமான காலங்களிலும் கூட எப்போதும் நம்பிக்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு நினைவூட்டினார். ஒரு நாள் கவிஞர் மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தபோது, அவர் தனது வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்தார். மனித மன வலிமைக்கு அது ஒரு சான்றாக இருந்தது. கவிஞரின் தாய் இப்போது வயதானவராகவும் பலவீனமாகவும் அவருக்கு அருகில் அமர்ந்தார். அவர் தனது கையை அவரது கையின் மீது வைத்து, நீ நன்றாகச் செய்தாய் என் மகனே. பொறுமையின் விதையை நீ வளர்த்திருக்கிறாய், அது எங்கள் கனவிலும் இல்லாத அளவுக்கு பலனளித்துள்ளது, என்று கூறினார். கவிஞர் புன்னகைத்தார், அவரது இதயம் நன்றியால் நிறைந்தது. அவர்களின் பயணம் இன்னும் முடிவடையவில்லை என்பது அவருக்குத் தெரியும். ஆனால் வரவிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள அவர்களுக்கு வலிமை இருப்பதையும் அவர் அறிந்திருந்தார். எனவே தர்மபூர் கிராமத்தில் அந்த மரம் நம்பிக்கையின் கதிராக நின்றது மற்றும் வறுமையின் ஆழத்திலும் கூட பொறுமை செழிப்புக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவூட்டுகிறது. கவிஞரின் கதை ஒரு புராணக்கதையாக மாறியது. தலைமுறை தலைமுறையாகக் கடத்தப்பட்டது. எண்ணற்ற மக்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையில் பொறுமையின் விதையை வளர்க்க ஊக்கமளித்தது. ஆண்டுகள் செல்லச் செல்ல, மரம் தர்மபூர் கிராமத்திற்கு பொறுமை மற்றும் செழிப்பின் அடையாளமாக மட்டுமல்லாமல் மாறியது. அது நம்பிக்கை, மீள்தன்மை மற்றும் சமூகத்தின் சக்தியின் வாழும் உதாரணமாக மாறியது. அது தாங்கிய தங்கப்பழங்கள் சத்தானவை மட்டுமல்ல, ஆழமான கிட்டத்தட்ட மாய குணத்தையும் கொண்டிருந்தன. அதைச் சாப்பிட்டவர்கள் தங்கள் சுமைகள் இலகுவாகவும், இதயங்கள் நிரம்பி, ஆன்மாக்கள் புத்துணர்ச்சியுடனும் உணர்ந்தனர். அந்த மரம் ஒரு சந்திப்பு இடமாக மாறியது. கிராமவாசிகள் தங்கள் கதைகளை பகிர்ந்து கொள்ளவும், ஆலோசனை பெறவும், ஆறுதல் காணவும் வந்தனர். முப்பதுகளில் இருக்கும் கவிஞர், ஒரு ஞானமான மற்றும் இரக்கமுள்ள தலைவராக மாறிவிட்டார். தனது பல வருட போராட்டத்தின் போது கற்றுக்கொண்ட பாடங்களை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. மரம் வெறும் பரிசு மட்டுமல்ல, ஒரு பொறுப்பும் கூட என்பதை அவர் கிராம மக்களுக்கு அடிக்கடி நினைவூட்டினார். அது நம்மை பராமரித்த விதத்தில் நாம் அதை பராமரிக்க வேண்டும் என்று அவர் கூறுவார். அதன் வேர்கள் ஆழமானவை, ஆனால் நமது நன்றியுணர்வும் பணிவும் அதே ஆழத்தில் இருக்க வேண்டும். ஒரு நாள் ஒரு பயணி தரம்பூருக்கு வந்தார். அவர் ஒரு தொலைதூர நகரத்திலிருந்து வந்த ஒரு வணிகர், நேர்த்தியான ஆடைகளை அணிந்து, ஒரு பை நிறைய அயல்நாட்டுப் பொருட்களை சுமந்து சென்றார். அவர் அற்புதமான மரத்தின் கதைகளை கேள்விப்பட்டிருந்தார், அதை தானே பார்க்க வந்திருந்தார். தங்கப் பழத்தின் மீது அவர் கண்களை வைத்தபோது, அவரது கண்கள் பேராசையால் மின்னின. அவர் கவிஞரை அணுகி, கற்பனைக்கு அப்பாற்பட்ட செல்வத்தை உறுதியளித்து மரத்தை வாங்க முன்வந்தார். கவிஞர் பொறுமையாகக் கேட்டார், ஆனால் தலையை ஆட்டினார். இந்த மரம் விற்க என்னுடையது அல்ல, என்று அவர் கூறினார். இது கிராமத்திற்கும் பூமிக்கும், அதை வளர்த்த பொறுமையின் மனப்பான்மைக்கும் சொந்தமானது. அதன் பழம் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும், சேமித்து வைக்கப்படக்கூடாது.
வணிகர் எளிதில் மயங்கிவிடவில்லை. தங்கம், நகைகள் மற்றும் ஆடம்பர வாழ்க்கை ஆகியவற்றின் வாக்குறுதிகளுடன் கவிஞரை வற்புறுத்த முயன்றார். ஆனால் கவிஞர் உறுதியாக இருந்தார். செல்வம் நம்மிடம் இருப்பதைக் கொண்டு அளவிடப்படுவதில்லை என்று அவர் கூறினார், நாம் கொடுப்பதைக் கொண்டு அளவிடப்படுகிறது. இந்த மரத்தின் உண்மையான மதிப்பு மக்களை ஒன்றிணைத்து, உண்மையில் முக்கியமானதை நமக்கு நினைவூட்டும் திறனில் உள்ளது. ஏமாற்றமடைந்த வணிகர் கிராமத்தை விட்டு வெளியேறினார். ஆனால் அவரது பேராசை குறையவில்லை. சில வாரங்களுக்குப் பிறகு அவர் கோடரிகள் மற்றும் மண்வெட்டிகளுடன் ஆயுதம் ஏந்திய ஒரு குழுவுடன் திரும்பினார். அவர்கள் மரத்தை வேரோடு பிடுங்கி பலவந்தமாக எடுத்துச் செல்ல திட்டமிட்டனர். இருப்பினும், கிராம மக்கள் தயாராக இருந்தனர். வணிகரின் தீய நோக்கங்களை உணர்ந்த கவிஞரால் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஒன்றாக, அவர்கள் மரத்தைச் சுற்றி ஒரு மனிதச் சங்கிலியை உருவாக்கி, உறுதியாகவும் உறுதியாகவும் நின்றனர். வணிகரும் அவரது ஆட்களும் கிராம மக்களின் ஒற்றுமையைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் ஒரு பலவீனமான மற்றும் பாதுகாப்பற்ற சமூகத்தை கண்டுபிடிப்பார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு பதிலாக, அவர்கள் ஒரு உறுதியான சுவரை எதிர்கொண்டனர். கவிஞர் முன்னேறி வந்து வணிகரிடம் பேசினார். உன்னுடையதல்லாததை நீ எடுத்துக்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். இந்த மரம் நம்மில் ஒரு பகுதி, நாம் அதன் ஒரு பகுதியாக இருப்பது போல. நீங்கள் அதை அழித்துவிட்டால், நம் ஆன்மாவின் ஒரு பகுதியை அழித்துவிடுவீர்கள். வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்த வணிகர் பின்வாங்கினார். ஆனால் அவர் வெளியேறும்போது, இது முடிவல்ல. எனக்குச் சொந்தமானதைப் பெறுவதற்கான வழியை நான் கண்டுபிடிப்பேன் என்று முணுமுணுத்தார். கிராம மக்கள் தங்கள் வெற்றியைக் கொண்டாடினர். ஆனால் கவிஞருக்குத் தெரியும், அவர்கள் தங்கள் விழிப்புணர்வை இழக்க முடியாது. அவர் ஒரு கூட்டத்தைக் கூட்டி அனைவரையும் விழிப்புடன் இருக்க வலியுறுத்தினார். நாம் மரத்தை மட்டுமல்ல, அது பிரதிநிதித்துவப்படுத்தும் மதிப்புகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கூறினார். பொறுமை, ஒற்றுமை மற்றும் இரக்கம் ஆகியவை நமது மிகப்பெரிய பலங்கள். காலம் செல்லச் செல்ல, மரம் வளர்ந்தது, கிராமமும் வளர்ந்தது. தங்கப்பழம் உடலுக்கு மட்டுமல்ல, ஆன்மாவிற்கும் ஒரு குணப்படுத்தும் மூலமாக மாறியது. அந்த அதிசய மரத்தின் கதைகளால் ஈர்க்கப்பட்டு, அண்டை கிராமங்களிலிருந்தும் தொலைதூர நகரங்களிலிருந்தும் மக்கள் தர்மபூருக்கு வரத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் பிரச்சனைகளுடன் வந்து புதிய நம்பிக்கையுடன் திரும்பினர். அஞ்சலி என்ற வயதான பெண்மணி அப்படிப்பட்ட ஒரு பார்வையாளராக இருந்தார். அவர் தனது நோய்வாய்ப்பட்ட பேரனை கைகளில் ஏந்தி பல நாட்கள் பயணம் செய்திருந்தார். ரோஹன் என்ற சிறுவன் யாராலும் குணப்படுத்த முடியாத ஒரு மர்மமான நோயால் அவதிப்பட்டு வந்தான். நம்பிக்கையற்ற அஞ்சலி மரத்தையும் அதன் குணப்படுத்தும் பழத்தையும் பற்றி கேள்விப்பட்டு தர்மபூருக்கு பயணம் செய்தான். கவிஞர் அவர்களை இருகரம் நீட்டி வரவேற்றார். அவர் அவர்களை மரத்திற்கு அழைத்துச் சென்று ஒரு தங்கப் பழத்தை பறித்து ரோஹனுக்கு கொடுத்தார். சிறுவன் அதை மெதுவாக சாப்பிட்டான். அவன் சாப்பிடும்போது, அவன் உடலில் ஒரு சூடான பிரகாசம் பரவியது. அவனது வெளிறிய கன்னங்கள் மீண்டும் நிறம் பெற்றன. அவனது பலவீனமான கால்கள் வலுவடைந்தன. மறுநாள் காலையில், ரோஹன் எந்த ஆரோக்கியமான குழந்தையைப் போல ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். அஞ்சலி மகிழ்ச்சி மற்றும் நன்றியுடன் கண்ணீர் விட்டாள். நீ என் பேரனை காப்பாற்றினாய் என்று கவிஞரிடம் சொன்னாள். உன் உதவிக்கு நான் எப்படி பிரதிபலன் அளிக்க முடியும்?
கவிஞர் மெதுவாகச் சிரித்தார். எந்த விதத்திலும் பிரதிபலன் அளிக்க வேண்டிய அவசியமில்லை என்றார். மரத்தின் பழம் ஒரு பரிசு, பரிசுகள் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த அனுபவத்தை உங்களுடன் எடுத்துச் சென்று, நீங்கள் எங்கு சென்றாலும் பொறுமை மற்றும் இரக்கத்தின் செய்தியை பரப்புங்கள். அஞ்சலியும் ரோஹனும் கிராமத்தில் சில நாட்கள் தங்கினர். அந்த நேரத்தில் அவர்கள் சமூகத்தின் ஒரு பகுதியாக மாறினர். ரோஹன் கிராமக் குழந்தைகளுடன் விளையாடும்போது அஞ்சலி தனது ஞானத்தையும் கதைகளையும் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் வெளியேற வேண்டிய நேரம் வந்தபோது, முழு கிராமமும் அவர்களுக்கு விடைபெற ஒன்று கூடியது. கவிஞர் மரத்தின் விதைகள் நிறைந்த ஒரு சிறிய பையை அவர்களுக்குக் கொடுத்தார். நீங்கள் எங்கு சென்றாலும் இவற்றை நடவும் என்று அவர் கூறினார். பொறுமையின் சக்தியையும் சமூகத்தின் வலிமையையும் அவர்கள் அவர்களுக்கு நினைவூட்டட்டும். அஞ்சலியும் ரோஹனும் தங்கள் கிராமத்திற்குத் திரும்பும்போது, வழியில் விதைகளை நட்டனர். ஒவ்வொரு விதையும் வேரூன்றி, அதே தங்கப் பழங்களைத் தாங்கிய ஒரு மரமாக வளர்ந்தது. காலப்போக்கில், இந்த மரங்களின் வலையமைப்பு நாடு முழுவதும் பரவியது, ஒவ்வொன்றும் நம்பிக்கை மற்றும் குணப்படுத்தும் கதிர். தரம்பூருக்குத் திரும்பிய கவிஞர், இப்போது ஒரு பெரிய ராட்சத மரமாக வளர்ந்து, அதன் கிளைகள் வானத்தைத் தொடுவது போல் தோன்றின. அவர் அடிக்கடி அதன் கீழ் அமர்ந்து, இந்த நிலைக்கு இட்டுச் சென்ற பயணத்தைப் பற்றி யோசிப்பார். வறுமை மற்றும் விரக்தியின் நாட்கள், சந்தேகம் மற்றும் விரக்தியின் தருணங்கள் மற்றும் வழியில் அவர் கற்றுக்கொண்ட பாடங்களைப் பற்றி அவர் நினைப்பார். ஒரு மாலை நேரத்தில், சூரியன் மறைந்து, கிராமத்தை ஒரு தங்க ஒளி சூழ்ந்தபோது, கவிஞரின் தாய் மீராவும் மரத்தடியில் அவருடன் சேர்ந்தார். அவள் இப்போது மிகவும் வயதானவள், அவளுடைய தலைமுடி நரைத்திருந்தது, அவளுடைய கைகள் பலவீனமாகிவிட்டன. ஆனால் அவளுடைய கண்கள் இன்னும் மோசமான காலங்களில் அவர்களை வழிநடத்திய அதே ஞானத்தாலும் நம்பிக்கையாலும் பிரகாசித்தன. நீ நன்றாகச் செய்தாய் என் மகனே, அவள் குரலில் மென்மையாக ஆனால் பெருமை நிறைந்திருந்தாள். பொறுமையின் விதையை நீ வளர்த்திருக்கிறாய், அது அழகாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பயணம் இங்கே முடிவதில்லை. எப்போதும் சவால்கள் இருக்கும், மேலும் நம்முடையதல்லாததை எடுக்க விரும்பும் மக்கள் எப்போதும் இருப்பார்கள். நாம் கட்டியதை நீ விடாமுயற்சியுடன் பாதுகாக்க வேண்டும். கவி தலையசைத்தார், அவரது இதயம் நன்றியுணர்வு மற்றும் உறுதியால் நிறைந்தது. நான் செய்வேன் அம்மா, என்று அவர் கூறினார். நான் இந்த மரத்தையும் அதன் மதிப்புகளையும் தொடர்ந்து வளர்ப்பேன். மற்றவர்களும் அதையே செய்ய கற்றுக்கொடுப்பேன். மீரா சிரித்துக்கொண்டே அவரது கன்னத்தில் கை வைத்தார். நீ ஒரு ஞானியாகவும் கனிவான மனிதராகவும் வளர்ந்திருக்கிறாய், கவி. உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உன் அப்பாவும் பெருமைப்படுவார் என்று எனக்கு தெரியும். இரவு வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னும்போது, கவியும் அவன் தாயும் அமைதியாக அமர்ந்தனர். மரத்தின் கிளைகள் காற்றில் மெதுவாக அசைந்தன. அது அமைதி மற்றும் சிந்தனையின் ஒரு தருணம், அவர்கள் மேற்கொண்ட பயணம் மற்றும் முன்னோக்கி செல்லும் பாதையின் நினைவூட்டல். அடுத்தடுத்த ஆண்டுகளில் கவி இளைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக மாறி, பொறுமை, ஒற்றுமை மற்றும் இரக்கத்தின் முக்கியத்துவத்தை அவர்களுக்குக் கற்றுக் கொடுத்தார். அவர் விதை மற்றும் மரத்தின் கதையை பகிர்ந்து கொண்டார், இது அவர்களின் பொறுமையின் விதைகளை வளர்க்கவும், வாழ்க்கையின் சவால்களை விடாமுயற்சியுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ளவும் அவர்களை தூண்டியது. தர்மபூர் கிராமம் தொடர்ந்து செழித்து வளர்ந்தது, மரத்தின் காரணமாக மட்டுமல்ல, அது பிரதிநிதித்துவப்படுத்தும் மதிப்புகளாலும்.
தங்கப்பழம் தொடர்ந்து குணப்படுத்துதல் மற்றும் ஊட்டச்சத்தின் ஆதாரமாக இருந்தது. ஆனால் சமூக உணர்வுதான் அவர்களை உண்மையில் நிலைநிறுத்தியது. எனவே கவிஞர் பல ஆண்டுகளுக்கு முன்பு விதைத்த பொறுமையின் விதை தொடர்ந்து வளர்ந்து. அதன் வேர்கள் பூமியில் ஆழமாகச் சென்று. அதன் கிளைகள் எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையை தொட பரவின. வறுமை மற்றும் துன்பங்கள் இருந்தபோதிலும், எப்போதும் நம்பிக்கை இருக்கிறது. பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன், எந்தவொரு தடையையும் கடந்து சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்பதை இது நினைவூட்டுகிறது. நண்பர்களே, இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகிறேன். நீங்கள் புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டீர்கள். நன்றி நண்பர்களே. பீகாரில் உள்ள கத்ரா என்ற மறக்கப்பட்ட கிராமத்தின் குறுகிய, தூசி நிறைந்த சந்துகளில் ஷம்பு என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவன் ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்தான். அங்கு உயிர்வாழ்வது ஒரு தினசரி சூதாட்டம், கனவுகள் யாராலும் வாங்க முடியாத ஆடம்பரங்கள். அவனது தந்தை ஒரு கைப்பிடி அரிசிக்கு வேறொருவரின் நிலத்தை உழுது. அவனது தாய் கிராமப் பெண்களுக்கு மீதமுள்ள கோதுமைக்கு ஈடாக துணிகளை தைத்தாள். ஒவ்வொரு மழைக்காலத்திலும் கசிந்து, ஒவ்வொரு குளிர்காலத்திலும் உறைந்து போகும் ஒரு அறை கொண்ட மண் வீட்டில் அவர்கள் வசித்து வந்தனர். ஆனாலும் ஷம்புவின் கண்கள் பெரும்பாலும் விளைநிலங்களுக்கு அப்பால், கிராமக் கோயிலுக்கு அப்பால், தூரத்தில் உள்ள சாம்பல் நிற நெடுஞ்சாலையை நோக்கி அலைந்தன. அந்த சாலை அவனுக்கு எப்போதும் பெரிய, சிறந்த ஒன்றை நோக்கிய பாதையாகத் தோன்றியது. அவன் அதற்கு அப்பால் சென்றதில்லை என்றாலும், அவன் ஒரு ஆர்வமுள்ள குழந்தையாக இருந்தான். களிமண் சுவர்களில் சுண்ணாம்பினால் எழுதுவது, கிழிந்த செய்தித்தாள் துண்டுகளிலிருந்து ஆங்கில எழுத்துக்களை நகலெடுப்பது அல்லது அருகிலுள்ள நகரத்திலிருந்து வரும் துண்டுப்பிரசுரங்களை படிக்க முயற்சிப்பது போன்றவற்றை அடிக்கடி காண முடிந்தது. படிக்க விரும்புவதாக கேலி செய்யப்பட்ட போதிலும், அவர் பிடிவாதமாக இருந்தார். பள்ளிக்கு அருகில் உள்ள குப்பைக் குவியல்களிலிருந்து பழைய பாடப்புத்தகங்களை துடைத்து, மெதுவாக, பக்கம் பக்கமாக தன்னை கற்றுக்கொண்டார். தினமும் காலையில் ஐந்து கிலோமீட்டர் நடந்து நகரத்திற்கு பால் விநியோகம் செய்தார். ஒரு உலோகக் கொள்கலனை பிடித்துக்கொண்டு "தூத் லே லோ" என்று கத்தினார். அதே நேரத்தில் பள்ளிச் சீருடையில் டிபன் பாக்ஸையும் பையையும் பிடித்திருந்த நகரக் குழந்தைகளில் ஒருவராகத் தான் இருப்பதாக கற்பனை செய்துகொண்டார். அத்தகைய ஒரு பிரசவத்தின்போதுதான் அவர் திரு. சர்மா என்ற பழைய ஓய்வுபெற்ற பள்ளி ஆசிரியரின் கவனத்தை ஈர்த்தார். அவர் ஷம்புவின் மாசற்ற மனக் கணிதத்தாலும் அறிவுத் தேடலாலும் ஈர்க்கப்பட்டு. மாலையில் அவர் தனது அன்றாட வேலைகளை முடித்தால் அவருக்கு கற்பிக்க முன்வந்தார். அதனால் ஷம்பு தனது இரட்டை வாழ்க்கையை தொடங்கினார். விடியற்காலையில் பால்காரர், அந்தி வேளையில் மாணவர். சர்மாஜி கொடுத்த ஒவ்வொரு புத்தகத்தையும் அவர் விழுங்கிவிட்டார். எண்கணிதம் மற்றும் இந்தி மட்டுமல்ல, மெதுவாக ஆங்கிலம், பொது அறிவு மற்றும் அறிவியலைக் கூட கொஞ்சம் தேர்ச்சி பெற்றார். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து தனது டெலிவரி சுற்றுகளுக்கு முன் திருத்தம் செய்தார். இரவில் ஐந்து மணிநேரம் மட்டுமே தூங்கினார். அதே நேரத்தில் அவரது சகாக்கள் தெருவிளக்குகளின் கீழ் சீட்டு விளையாடினார்கள் அல்லது மதுபானக் கடைகளுக்கு வெளியே சுற்றித் திரிந்தார்கள். அவரது பயனற்ற போராட்டத்தை பார்த்து சிரித்தார்கள். பத்கே க்யா கரேகா, பாபு பனேகா க்யா?
ஆனால் ஷம்பு அசையவில்லை, ஏனென்றால் அவர் ஆழமாக தனது பாதை வேறுபட்டது என்று நம்பினார். மேலும் அவர் திருப்பிய ஒவ்வொரு பக்கமும் வறுமையிலிருந்து தப்பிக்க ஒரு சுரங்கப்பாதையில் போடப்பட்ட செங்கல். பதினாறு வயதில், அவர் தனது மாவட்டத்தில் அதிக மதிப்பெண்களுடன் தனது பத்தாம் வகுப்பு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றார். கிராம பெரியவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். மேலும் அரசாங்கப் பணியில் சேர போட்டித் தேர்வுகளை முயற்சிப்பேன் என்று முடிவு செய்தார். அவரது மனதில் கண்ணியம், நிதிப் பாதுகாப்பு மற்றும் அவரது தாய் உப்பு பணத்திற்காக அழாத வாழ்க்கைக்கான டிக்கெட். ஆனால் பயணம் கொடூரமானது. அவர் பாட்னாவுக்கு குடிபெயர்ந்தார். நான்கு சிறுவர்களுடன் ஒரு சிறிய வாடகை அறையில் தூங்கினார். இரவில் பணியாளராக வேலை செய்தார். மின்சாரம் இல்லாதபோது தெருவிளக்குகளின் கீழ் படித்தார். புதிய வழிகாட்டி புத்தகத்தை வாங்குவதற்காக அடிக்கடி உணவைத் தவிர்த்து, தனிமை, சுய சந்தேகம் மற்றும் தோல்வியடைந்து வீடு திரும்புவதற்கான எப்போதும் இருக்கும் பயம் ஆகியவற்றுடன் போராடினார். நான்கு ஆண்டுகளாக அவர் ரயில்வே, எஸ்எஸ்சி. மாநில சேவைகள் போன்ற தேர்வுகளை எழுதினார். பலவற்றில் தோல்வியடைந்தார். சில முதல்நிலை தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றார். வித்தியாசத்தில் தோற்றார். சில சமயங்களில் தனது படுக்கையறையில் அமைதியாக அழுதார். வறுமை உண்மையிலேயே தவிர்க்கக்கூடியதா அல்லது விதியின் கொடூரமான நகைச்சுவையா என்று யோசித்தார். ஒரு துரதிர்ஷ்டவசமான காலை வரை, அரசாங்க முத்திரையுடன் கூடிய ஒரு உரை வந்தது. அவர் யுபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இந்தியாவில் இருநூற்று இருபத்தொன்றாவது இடத்தை பிடித்தார். இந்திய வருவாய் சேவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மண்ணெண்ணெய் விளக்குடன் படித்த காலங்கள், பசியால் வாடிய காலங்கள், தேர்வுக் கட்டணத்தைச் செலுத்த அவரது தாயார் தனது ஒரே தங்கக் காதணியை விற்ற காலங்கள். அவரது கதை அவரது வெற்றியுடன் முடிவடையாது, அங்கிருந்து தொடங்கும் என்று அவர் சபதம் செய்தார். அவர் தனது கிராமத்திற்கு நேர்த்தியான சட்டை மற்றும் பாலிஷ் செய்யப்பட்ட காலணிகளுடன் திரும்பியபோது, அவரை கேலி செய்த அதே கிராமவாசிகள் இப்போது அவரது கைகுலுக்க வரிசையில் நின்றனர். அவநம்பிக்கையுடன் கண்கள் விரிந்தன. அவர்களின் குழந்தைகள் இப்போது மைன் பி ஷம்பு பையா ஜெய்சா பனுங்கா என்று சுட்டிக்காட்டினர். அப்போதுதான் வறுமையிலிருந்து தப்பிப்பது என்றால் என்ன என்பதை அவர் அறிந்திருந்தார். உங்கள் சொந்த வாழ்க்கையை மாறுவது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு ஒரு கதவைத் திறப்பதும். அதனால் அவர் தனது கிராமத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக ஒரு சிறிய மாலை நேர கற்றல் மையத்தை அமைத்தார். அதற்கு உதான் என்று பெயரிட்டார். அதை அவர் தனிப்பட்ட முறையில் வழிகாட்டி நிதியளித்த உள்ளூர் பட்டதாரிகளால் நடத்தினார். அவர் நயீரா என்ற இந்தியில் ஒரு இலவச யூடியூப் சேனலையும் தொடங்கினார். அங்கு அவர் தேர்வு உத்திகள், தொழில் வழிகாட்டுதல் ஆகியவற்றைக் கற்பித்தார். மேலும் தனது கதையை பகிர்ந்து கொண்டார். அவரது நேர்மை, எளிமை மற்றும் கிராமப்புற இந்தி இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களிடம் எதிரொலித்தது. விரைவில் ஒரு காலத்தில் புத்தகங்களுக்காக பிச்சை எடுத்த சிறுவன் இப்போது கல்லூரிகளிலும் TEDx நிகழ்வுகளிலும் பேச அழைக்கப்பட்டார். வறுமை ஒரு நிரந்தர நிலை அல்ல, ஆனால் அறிவு, மன உறுதி மற்றும் விதியை இறுதியானதாக ஏற்றுக்கொள்ள மறுப்பதன் மூலம் சவால் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதை அனைவருக்கும் நினைவூட்டினார். புதிதாகக் கட்டப்பட்ட கான்கிரீட் வீட்டில் தனது வயதான பெற்றோருடன் அமர்ந்து, வாழ்க்கையில் முதல் முறையாக உண்மையான கோப்பைகளில் தேநீர் அருந்தியபோது, அவர் பெருமைப்படவில்லை, ஒவ்வொரு போராட்டத்திற்கும், ஒவ்வொரு நிராகரிப்புக்கும், விதியின் ஒவ்வொரு அடிக்கும் அவர் நன்றியுள்ளவராக உணர்ந்தார். மேலும் தனது பயிற்சி மையத்தின் தரையில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கும் அடுத்த ஷம்புவின் கண்களைப் பார்த்து அவர் புன்னகைத்து, கரீபி சே நிகல்னே கா ரஸ்தா முஷ்கில் ஜரூர் ஹை, லேகின் நாமும்கின் நஹி, ஷார்ட் சிர்ஃப் இத்னி ஹை கி ஆப் கபி ருக்னா நஹி சாஹ்தே என்றார்.